ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து வீடியோவின் பதிவை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவான் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தொடங்குவோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் என்ன சம்பந்தம், அதை பற்றின வீடியோ தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு பிடித்தமான ஒரு ராசி கடகராசி. ஏன் அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து எதுக்கு அதிபதி? செவ்வாய்க்கு அதிபதி. அந்த செவ்வாய் வந்து நீச்சம் பெறுகின்ற ராசி இந்த கடகராசி. அதே மாதிரி 27 நட்சத்திரங்களுக்கு மூலம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரனுக்கு உரித்தான ராசி, சந்திரனுக்குரிய ராசி கடகராசி. அதே மாதிரி எல்லாரும் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்திற்கு தேவை யாரு? குரு பகவான். அந்த குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி கடகராசி. நான் தான் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கின்ற குரு பகவானே உச்சம் பெறுகின்ற ராசி இந்த கடகராசி. ஸோ இந்த கடகராசிக்காரங்களுக்கும் முருகனுக்கும் வந்து நிறைய தொடர்புகள் இருக்குது. ஆனால் வந்து யாருக்குமே இது வந்து தெரியறதில்லை. நீங்கள் வந்து மற்ற தெய்வங்களை கும்பிடுறதை விட நீங்கள் வந்து முருகனை வந்து கும்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் வந்து கண்டிப்பாக மாறும். இது வந்து கடகராசிக்காரங்களுக்குள்ளது. ஸோ நீங்கள் வந்து நம்பலைன்னா நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு முன்னாடி, உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்கள். இப்போ நீங்கள் வெளியே ஏதாவது ஒரு காரியமாக போகிறீங்க, அது நடக்குமா நடக்காதான்னு உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவா ஓம் சரவண பவான்னு உங்களால் முடிஞ்ச எவ்வளோ முறை சொல்ல முடியுதோ அவ்வளோ முறை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ராசிக்காரங்களுக்கும் இல்லாதது மாதிரி வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாகத்தான் இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து லவ் வந்து செட் ஆகாது. ஸோ வந்து இது வந்து காதல் திருமணம் நடக்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வம் தான் இந்த ராசிக்காரங்களுக்கு. அப்படி நடந்தாலுமே அந்த திருமண வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறதுனா, இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்க கணவர் ஒரு இடத்துல இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசிக்காரங்களோட வாழ்க்கை வந்து 3 விதமாக வந்து இருக்கும். ஒன்று வந்து இவங்களுக்கு வந்து இவங்க கணவரை பிடிக்காமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய ஒரு ராசிக்காரங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. ஒன்றில் வந்து இவங்களுக்கு திருமணம் பிடிக்காததாக இருக்கும், இல்லை வந்து குழந்தை வந்து பிறக்கிறது வந்து பிடிக்காததாக இருக்கும். அப்படியே வந்து குழந்தை பிறந்திருந்தாலும் அந்த குழந்தைக்காக வாழக்கூடிய ஒரு ஒரு என்ன சகிப்புத்தன்மை கொண்ட ராசிக்காரர்கள்னே இந்த கடகராசிக்காரங்களை வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை அவங்களுக்கு வந்து பிடிச்சி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவங்க ஒரு திசையிலையும் இவங்க கணவர் வேறொரு திசையிலையும் இருப்பாங்க. அதாவது கணவர் வெளிநாட்டிலையோ இல்லை வெளியூர்லேயோ வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அதிகமாக வந்து குழந்தை வந்து அபார்ஷன் ஆகி குழந்தை பெறக்கூடிய ராசிக்காரங்களில் இந்த கடக ராசிக்காரங்க தான் இருக்கிறாங்க. அதிகபட்சமாக முக்கால்வாசி பேரை பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து எப்படியாவது ஒரு குழந்தையாவது அபார்ஷன் ஆகி தான் அடுத்த குழந்தை வந்து தங்கியிருக்கும். அதுவும் இவங்க வந்து கொஞ்சம் சொத்து காரியங்கள்னு மேலே ஏறி வரும்போது இவங்களுக்கு வந்து குழந்தைகள் பிறக்கும். அந்த நேரத்தில் வந்து இவங்களுக்கு வந்து பெண் குழந்தைகள் பிறக்கும். பெண் குழந்தைகள் மகாலட்சுமி, நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து இந்த ராசிக்காரங்க வந்து அந்த மாதிரி நினைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுவே இவங்களுக்கு வந்து ஆண் குழந்தைங்க பிறந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து இவங்களுக்கு வந்து அவங்க வளர வளர இவங்களுக்கு வந்து மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்கு வந்து அவங்களோட நடவடிக்கைகள்லாம் இருக்கும். அவங்க நடக்கிறதே வந்து இவங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்க வந்து அவங்க இவங்களை வந்து கஷ்டப்படுத்துவாங்க ரொம்ப, இவங்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறந்தாங்க அப்படின்னா. அதுக்கப்புறமா இந்த ராசிக்காரங்க வந்து தான் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அது வந்து அவங்க மனசுக்குள்ளேயே எல்லாம் போயிடும். வெளியே வரும்போது அது வந்து வேற மாதிரியாக வரும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து எந்த வேலை கிடைத்தாலும், வேலை கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பாக இருக்கும். அப்படியே வேலை கிடைச்சாலும் இவங்களுக்கு வந்து ட்ராவலிங் அதிகமாக பண்ணி போகிற மாதிரி தான் இவங்களோட வேலை வாய்ப்புகள்லாம் அமையும். அதிலே வந்து இவங்களுக்கு வந்து டயர்டாகிரும். ஸோ வந்து எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நீங்கள் வந்து வேலைக்கு போவீங்க, அதுலேயே வந்து நீங்கள்லாம் டயர்டாயிருவீங்க. வாழ்க்கையில் சகிப்புத்தன்மை இருக்கலாம், அந்த சகிப்புத்தன்மையே வாழ்க்கையாக இருக்கக்கூடியது இந்த கடகராசிக்காரர்களுக்கு தான். ஆனால் ஒரு சில பேர் வந்து எனக்கு தெரிஞ்செல்லாம் வந்து நல்லா தான் இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. கடகராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா படிப்புலையும் வந்து இவங்களுக்கு வந்து சுமாரான ஒரு இதுதான் கிடைக்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து முருகருக்கு வந்து கந்த சஷ்டி விரதம் இருந்து அதுக்கப்புறமா அவங்க படிப்புகளை தொடங்கி பாருங்கள், உங்களுக்கு வந்து படிப்பு வந்து நல்லா அருமையாக வரும். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் வந்து எந்த குறைவும் இருந்த மாதிரி இருக்காது, செல்வ செழிப்பாக தான் இருப்பீங்க. ஆனாலுமே ஏதோ ஒன்று இல்லாத ஒரு ஃபீலிங்கில் தான் உங்களோட லைஃப் ஃபுல்லாக ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரி மாதந்தோறும் வரக்கூடிய சந்திராஷ்டமனம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பை தரலாம். நிறைய அடி வாங்கியிருப்பீங்க உங்கள் லைஃப்பில், சொல்ல முடியாத அளவுக்கு அடிகள் விழுந்திருக்கும். அதில் இருந்தெல்லாம் இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழும்பி வரக்கூடியவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க.
என்னதான் நீங்கள் வந்து எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டுட்டு வந்தாலும் முருகனோட ஏதாவது ஒரு ஆறுபடை வீட்டில் வந்து ஏதாவது ஒரு வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து மாதந்தோறுமோ இல்லை வந்து வருடத்திற்கு ஒரு முறையோ சென்று வரும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து அடைய முடியும். சிம்பிளாக சொல்லணும்னா முருகனை நம்பினால் கடகராசிக்காரங்க கைவிடப்பட மாட்டீங்க. உங்களோட லைஃபே வந்து புரட்டி போடுற அளவுக்கு அது வந்து மாறும். அதுவும் நீங்கள் வந்து அவருக்கு வந்து சஷ்டி விரதம், கிருத்திகை திதியில் வந்து விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி அவருக்குரிய நாட்களில் வந்து எல்லாம் செஞ்சு பாருங்கள். செவ்வாய்க்கிழமையில வந்து நீங்கள் விரதம் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து அது வந்து அதீத பலன்களை வந்து தரும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. நீங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முருகனை வந்து நம்ப தொடங்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் உள்ள அந்த நெகட்டிவிட்டிஸ், அந்த கர்ம வினைகள்லாம் மாறி ஒரு பாசிட்டிவான ஒரு லைஃப்பை வந்து நீங்கள் வந்து வாழ தொடங்குவீங்க. ஸோ வந்து இந்த முருகப்பெருமானுக்கும் கடகராசிக்காரங்களுக்கும் அவ்வளோ ஒரு ஒற்றுமை இருக்குது. ஆனால் வந்து இது கடகராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவை பார்க்குற கடகராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான் ஒரு போஸ்ட் போட்டுருங்க. இந்த பதிவு வந்து உங்களை வந்து சேர்ந்துச்சா இல்லையான்னு வந்து நான் வந்து தெரிஞ்சுக்குவேன். அதே மாதிரி என்ன ராசிக்காரங்க வந்து இந்த பதிவை வந்து பார்க்குறீங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட முருகனுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு தீபம் போட்டாலுமே உங்களோட லைஃப்பில் இருக்க மொத்த பிரச்சனையும் வந்து மாறும்னு வந்து சொல்லப்படுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வெளியே எங்கேயும் போகும்போதோ இல்லை வந்து முக்கியமான காரியங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து தடையாக நடக்குது, இல்லை வந்து திருமணம் ஆகாமல் இருக்கீங்க, குழந்தை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா ஓம் சரவண பவாங்கிற இந்த நாமத்தை வந்து நீங்கள் வந்து தினமும் ஜெபிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வந்து மாறும். இது வந்து நம்பினவங்களுக்கு அந்த கடவுள் இருக்காருங்க, நம்பாதவங்களுக்கு வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ஸோ வந்து இந்த பதிவு வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு வந்து உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க